89வது திருப்பாடல். இந்த நான்முகனுக்கு ஒரு தண்டனை கிடைக்கப் போகிறது. நான்முகன்னா யாரு? நாலு முகம் உள்ளவன். வடக்குல ஒரு முகம், தெற்குல ஒரு முகம், கிழக்குல ஒரு முகம், மேற்குல ஒரு முகம். சுருக்கமா சொல்ல போனா திக்குவாயன். திக்குவாயன்னா என்ன அர்த்தம்? ஒரு திக்குக்கு ஒரு வாயை உடையவன். பிரம்மா, நான்முகன், வேதன் எங்க பிறந்தான்? தாமரையில இருப்பான். தாமரை எங்கே இருக்கும்? சேற்றில இருக்கும். ஒருவேளை சேற்றில முளைச்ச தாமரையில இருக்கிறதுனால எனக்கு இன்னொரு பிறவி உண்டுன்னு அவன் எழுதிவிட்டா அவனுக்கு தண்டனை கிடைக்கும். அதான் இந்த பாட்டு. பங்கேருகன், பங்கேருகம்னா தாமரையில் வளரும் பிரம்மா. பங்கேருகன் எனை பட்டு ஓலையில், பட்டோலைன்னா விதியேடு, எழுத பண்டு தலை தங்காலில் இட்டது அறிந்திலனோ. எங்கள் முருகப்பெருமான் அவனுடைய கால்களில் முன்பு தலையிட்டதை அவன் என்ன மறந்து விட்டானா? தனிவேலெடுத்து பொங்கு ஓதம் வாய்விட, தனிவேல் ஒப்பற்ற வேலாயுதத்தை எடுத்து கடலானது பொங்கும்படி வாய்விட்டு அலறும்படியும் பொன்மயமான கிரௌஞ்சமலை கதறும்படியும் வேல் விட்டானே எங்கோன் அவன் அறிந்தால் இனிமேல் இந்த நான்முகனுக்கு.